என்னடா ஆச்சா?
ஆ ஆச்சு ஆச்சு. வருத்தமா?
டேய் டேய் கழுவாம எங்கடா போற? கழுவிட்டு போடா.
அதான் அம்மா பெரிய பட்டு வச்சுக்கிறியா, இதுல துவைச்சுக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன பண்றான் பார்த்தீங்களா? இவன் மட்டும் இல்ல, இன்னும் பல பேர் பல விதமா சேட்டை பண்ணியிருக்கீங்க. அத்தனை பத்தியும் பத்திரமா மறந்து நம்ம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆஹா, காலில் சாக்ஸ் போட்டு நடக்கிறது நல்லா தாயா இருக்கு. ஐயோ போச்சா பாஸ், அப்படியா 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 அப்படியா. பர்றா, நான் தண்ணி கிடைக்காம தெரு தெருவா அலைஞ்சிட்டு இருக்கேன். இங்க ஆறா ஓடிட்டு இருக்கு. குடிச்சிட வேண்டியதுதான். என்னடி இது?
மச்சி
ஏமே அட கொல்லையில போவா, இப்படி எல்லாம் வந்து பயமுறுத்துவ. பாய் கொஞ்சம் டீ குடா.
நீ எல்லாம் குடிக்கூடாதடா.
ஓ அப்படியா? அப்ப நான் குடிக்காத டீ எவரும் குடிக்கூடாது. ஆஹா, உள்ள இதை அசைக்கிற அமைக்கிற வேண்டியதுதான்.
டேய் டேய் ஏன்டா நீ அமுக்குறது?
அடச்சே என்னடாயா மக்களே, எங்க வீட்டு பூனை உடம்புக்குள்ள காஞ்சனா பூந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எப்படி முறைக்கிறான் பாருங்க. டேய் மணி. ஆஹா, யாரோ என்னை கூப்பிடுற மாதிரி இருக்கு.
டேய் என்னடா பண்றா? வாடா.
இருடி. டேய் மணி, மேலே பாருடா, சிக்கன் வச்சுக்கிறேன், சாப்பிடுறியா? எதை சிக்கனா? இந்த வந்துட்டேன்.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
ஏ ஓனரா ஆச்சா?
ஆ ஆச்சுடா ஆச்சுடா.
எங்க கண்ணாடி கட்ட யார மாதிரி வெட்டி வச்சிருக்கேன்னு பாப்போம். யோ, இனி உன் மூஞ்சி மாதிரியா இருக்கு என் மூஞ்சி. ஐயோ,
போச்சே பட போச்சே.
பேசாம ரோட்ல கிடைக்கிறத பொறுக்கி சாப்பிட்டு நிம்மதியா இருந்திருக்கலாம். தேவையில்லாம வீட்டுக்குள்ள வந்து இப்படி மாட்டிக்கிட்டேனே.
வாழ்க்கை நாடகமா, என் பொறப்பு பொய் கணக்கா.
கிளவுடி, எனக்கு ஒரு முத்தம் கூட.
உனக்கு இல்ல தடா.
ஏ ஓனர பார்த்து இல்ல எப்படி?
கடிக்காதடா, கடிச்சிட்டே இருக்க.
அம்மாடி சாச்சு விட்டாடா.
அஜிஜோ டேய் இருக்கேடா.
இல்ல செத்துட்டேன். மச்சி கொஞ்சம் வாய் தரையா? ஆ
ஐயோ வாய்க்குள்ள தலைய விடாம பாரு. டேய் வெளியே வாடா.
அட இருமச்சி கொஞ்ச நேரம்.
டேய் டேய் அது நாக்குடா.
டேய் அதேடா குறுக்குறா ஓரங்கிட்டா.
மச்சி அங்கே சாம்பார் ஊற்றிட்டு இருக்கால, அவ தான் மச்சி என் ஆளு.
அப்படியே பக்கத்துல ரசம் ஊத்திட்டு இருக்கல்ல, அவதான் மச்சி என் ஆளு. என்ன ஆளு கூட செலக்ட் பண்ணிட்டாங்க, இப்போ நம்ம ஏதாவது செலக்ட் பண்ணுமே. மச்சியா அங்க எச்சியில எடுத்துட்டு இருக்கா பாரு, அவதான் என் ஆளு. எப்படி?
மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன?
அச்சோ, மச்சாச்சி பண்ண சொன்னா சப்பாத்திக்கு மாவு உருட்டுற மாதிரி உருட்டுறான்.
டேய் அடுத்து நீ தான்டா வந்து படு.
ஏதோ நானா? எனக்கு மச்சாச்சே வேணாம், நான் கிளம்புறேன்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
டேய் கடையை பார்த்துட்டா வெளில போயிட்டு வரான்.
ஆஹா, நானும் தான் வருவேன்.
டேய் வராதடா, அங்கேடா.
என்னடா கையெல்லாம் நீட்டுறா? அடி பிச்சை ராஸ்கோல், நானும் தான் வருவேன்.
என்னைய அடிக்கிற இருடா, நீ உன்னை பொழந்துடுறேன்.
என்னைய புழக்க போறியா? இன்னைக்கு உன்னையும் நான் புழக்கிறேன், என்னைய விட்டுட்டா போலான்னு பாக்குறேன்.
ஆஹா, ஏரியா சூப்பரா இருக்கு. இறங்கி போய் ஒரு கலக்கு கலக்கிற வேண்டியதுதான். ஐயோ சத்தம்டா. அடச்சே,
கங்க்ராச்சுலேஷன், உங்க வயிற்றுல மூணு குட்டி இருக்கு.
ஏதோ மூணு குட்டியா? என்ன டாக்டர் சொல்றீங்க? நான் ஆம்பளை பூனியாச்சா?
அஜிஜோ சாரி, மூணு கட்டி இருக்கு.
யோ ஒழுங்கா சொல்லு. ஐயா ஐயா பீதியை கிளப்புற.
மக்களை இவ்வளோ நேரம் முன்னாடி பார்த்தீங்களா, இப்போ பின்னாடி பாருங்க.
ஏய் வளர்த்து வந்து வளர்த்து வந்து.
டேய் ஒரே ஒரு முத்தம் கொடுத்துக்குவா.
ஏதோ மொத்தமா
ஐயோ டே மூக்கு வலிக்குதா ப்ரோ, டே ப்ளீஸ் விட்டுறோம்.
இன்னொரு வாட்டி மொத்தம் கித்தனை வந்த மூக்கு இருக்காது பத்துக்க.
டே எடுக்காதடா, ஓனர் வரான்டா.
ஏதோ ஓனரா? அட பாவிங்களா, முன்னாடியே சொல்றதுல. வாங்க ஓனர், எப்போ வந்தீங்க? என்னத்தை தேடுறான்?
எங்க போச்சு? ஆ இந்தா இருக்கு.
ஐயோ என்ன கத்தி எடுத்துட்டான்?
வெட்டி சாப்பிட வேண்டியதான்.
ஐயோ என்ன தலையை வெட்டி திங்கிறான்? போச்சுடா.
அடடா என்ன டெஸ்ட்ரா, இவன் எதுக்கு நம்மளை ஒளிஞ்சு நின்று பார்க்கறான்? போட்டுற வேண்டியதான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி வரும். மறந்துடாமல் வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஊசியில நூலை கொத்தாதான் சோறு போடணும்னு சொல்லிவிட்டான். இன்னைக்கு இதை மாட்டியே ஆகணும். மாட்டிடு மாட்டிடு மாட்டிடு. ஆஹா, ஏ ஓனரா மாட்டிட்டியா?
அட்டா பாவி, டேய் நீ என்னத்தை கடிச்சு வச்சிருக்க தெரியுமா?
என்ன வெண்டைக்காய் தானே?
வெண்டைக்காவா? பச்சை மிளகாடா.
ஏதோ பச்சை மிளகா? ஐயோ அவசரப்பட்டு கடிச்சு விட்டுமே போச்சுடா. ஐயோ காரம் போடுதே. ஐயோ இன்னைக்கு வந்துட்டான்டா.
டே பங்கு வரியா, இன்னைக்கு சவாரி போவோம்.
ஏதோ சவாரியா? நான் அவளடா அப்பா, நேத்து போன சவாரிக்கே கை காலெல்லாம் வலி தாங்க முடியல.
அப்படிலாம் சொல்லப்படாது, வாடா.
నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా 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 రా.
டே இந்திரா, அடிச்சுக்காம மூணு பேரும் சாப்பிடுங்கடா.
சாப்பிட்டுடா போச்சு.
அச்சோ கூட கவுத்துட்டேனே. டே டே தலைத்து கூட நாங்களும் சாப்பிடணும்.
முடியாதுடி, என் தலையில கூட மாட்டக்குள்ள சிரிச்சிங்கல்ல, பட்னி கிடந்துச்சு அவங்க.
எதுக்கு இந்த ஓட்டம் ஓடிறான்? டே டே எங்கடா போற?
ஓனரா ஓட்டுக்கு காசு கொடுக்குறாங்களா? வாங்க போறேன் பாய். என்ன பண்றான்? ஐயோ நெருப்பு. ஃபூ டேய் பத்த வைக்காதடா. ஃபூ டேய் சொன்னா கேளுடா. ஃபூ.
అయ్యో పతికిచ్చు పతికిచ్చు పతికిచ్చు.
ஆ ஓனர் ஏதோ பண்ணிட்டு இருக்கான். என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஓ குட்டிக்காரனமா? நாங்களும் போடுவோம்ல. எப்படி? ஆ பாஸ் அப்படிதான் நல்லா அடியில விட்டு கிண்டி அள்ளி போடுங்க. யோ போடியானா இன்னைய ஜலிச்சிட்டு இருக்க.
அட இருடா, நிறையா இருக்கு போல் இருக்கு, கொஞ்சம் கொட்டிக்கிறேன்.
ஏதா போலத்துல பத்துக்க அள்ளி போடியா. யாருக்கிட்ட?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
டேய் ஒரு உதவி ஓடாதடா நில்றா. நீ எங்க போனாலும் உன் டவுசர் அவுக்க போட மாட்டேன்டி. ஆஹா தூங்கிட்டு இருக்கா, மூக்குல வரல விட்டுற வேண்டியதான். அய்யோ கடிச்சிட்டா கடிச்சிட்டா.
ஐயோ அம்மா கடிச்சிட்டா, வலிக்குதா வலிக்குதா. ஐயோ.
வீட்ல எவனையும் காணோம். ஆனா இந்த இலவு மட்டும் எப்படிதான் என் கைத்துல வந்து மாட்டுதோ தெரியல. அடிச்சி துறப்பா. ஐயா சூப்பர் பேர் அப்ளிகேஷனை போட்டுறான்னு தான். Hi darling, look at me. ம் பாய் பால் கடிச்சிச்சு.
என்ன பண்ண போற?
இதுல போட்டு பிடிக்க போறோம்ல.
டேய் வேணாம்டா, சொன்னா கேளு, மூக்கு உடஞ்சிரும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியுமியா. வா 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 வா. ஏன் மாடி போக போச்சுடா. அச்சோ மூக்குல ஏதோ புந்துருச்சுடா. ஏய் வந்துட்டல.
வருது வருது அட விலகு விலகு வேங்கை வெளியே வருது.
வரா வரா, இன்னைக்கு ஒரே ஓதல இடுப்புல ஓடிக்கிற மாதிரி ஆட்டு மாடி கால் ஓடிக்கிறோம்.
ஐயோ ஆறு அடிச்சு ஏழரை இருக்கிறேனே. டே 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 நிப்பாட்றா. டேய் ஆறு அடிக்காதடா.
என்ன பாய் சும்மா இல்லாட்டா வரீங்க, ஏறி உட்காருங்க போங்க.
குளிக்க வாடானா வரவா மாட்றா, வாடா.
பாய் பாய் ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்ருங்க ப்ளீஸ். நான் குளிக்க வரல, குளிரும். ஐயோ ஊரியா சொன்னாங்களே. ஐயோ என்னை காப்பாத்துங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும், கத்திரி இவரை காப்பாத்த.
அச்சோ பாக்குறானே பாக்குறானே, அடுத்து நம்மளே தான் பாப்பானோ. அச்சோ ஆமா கைப்புள்ள கீழே குளிடா. ஐயோ எனக்கு தெரியுமா என்ன தூக்கிட்டு போறா? கொண்டா நான் பார்த்தே ஆகணும்.
வேணாண்டா சொன்னா கேள.
அதெல்லாம் முடியாத, கொடு பார்த்தே ஆகணும்.
இந்தா பாத்துக்க.
அச்சோ எவனா தயவு செஞ்சு தூக்கிட்டு போயிரு.
அதெல்லாம் முடியாது, பார்த்துட்டு இனிமே நீ தான் இவனை வச்சுக்கணும்.
ஏதோ நானா போச்சா வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டுமா? சை இவன் என்னைக்கு இந்த வீட்டுக்கு வந்தானோ அன்னில இருந்து இந்த வீட்டுல எனக்கு மறுவாதை போச்சு. இவனை கொண்டு போய் பார்சல் பண்ணி பாலை கூட அனுப்பிட வேண்டியதான். ஆமா இவர் பெரிய ஏஆர் ரஹ்மான் மியூசிக் போறாரு. போறா ஒரு குண்டாஞ்சத்தை கொண்டாந்து கொட்டுனேன், அதையும் இந்த நிமிடம் பத்தல என்ன. மறுபடியும் ஒரு குண்டாஞ்சத்தை கொண்டாந்து கொட்டுனேன், அதையும் இந்த நிமிடம் பத்தல. இங்க பண்றா பேசிட்டுக்குள்ள அங்க திரும்புற உழந்துரு பத்துக்க.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் கையை விட்றா.
இருமச்சி.
ஐயோ கடிக்க வரானே, என் கையோ கடிக்க வரா, அப்படியே மண்டையை கடிச்சு தின்று பத்துக்க.
ஒன்னு ரெண்டு அடிச்சிட்டுனே.
இந்த வாங்கிக்க. மூணு நாலு அஞ்சு எஸ்கேப்.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.